கருவளையம் என்னும் பிரச்சனை தற்போதைய காலகட்டத்தில் பலருக்கு ஏற்படுகிறது. இது நல்ல தூக்கம், மனக்கவலை ஆகியவற்றின் பிரதிபலிப்பு என்று கூறுவார்கள். வைட்டமின் குறைபாடுகளும் இதற்கு காரணமாக அமையும். இதனை குணப்படுத்த எளிதான வீட்டு வைத்தியங்களே ஏராளமாக உள்ளன. பெரயோபிட்டல் hyperpigmentation என்று கூறப்படும் இந்த கண்களை சுற்றி ஏற்படும் கருவளையத்தை குணப்படுத்துவது என்பது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரிசெய்யும் மருத்துவர்களுக்கு சற்று சவாலான விஷயம் என்று கூறுகிறார்கள். இந்த pigmentation பிரச்சனை வைட்டமின்கள் குறைபாடு, ஹார்மோன் சுரப்பிகளின் குறைபாடு, சமசீரின்மை போன்றவற்றால் ஏற்படுகிறது. எனவே இது ஆண்களை விட பெண்களை தான் அதிகம் பாதிப்படைய செய்கிறது. சரியான தூக்கம் இல்லாமை என்பதையெல்லாம் தாண்டி மரபியல் கோளாறு போன்ற பல்வேறு காரணங்களால் கண்களின் கீழ் இமைகள் பாதிக்கப்படுகிறது. மேலும் தரமற்ற ரசாயனங்கள் கலந்த மஸ்காரா, eyeliner போன்ற அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதாலும் இப்பாதிப்பு ஏற்படுமாம். நமது உடலில் ஆஸ்துமா, அல்சர் போன்ற நோய்கள் இருக்கும் பட்சத்தில் அதன் தாக்கமாக கூட கண்களுக்கு கீழ் கருவளையம் ஏற்படும். இதற்கான சரியான காரணத்தினை கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொண்டால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அடிக்கடி நமது கண்களை தேய்ப்பது, முறையான பவர் கிளாஸ் அல்லது லென்ஸ் போடாமல் இருப்பது, மொபைல் போன்களை அதிக நேரம் பயன்படுத்துவது ஆகியவற்றாலும் கருவளையம் ஏற்படும். அதிகமாக டென்ஷன் காரணமாகவும் கருவளைய பாதிப்பு உண்டாகிறது. இரும்புசத்து குறைபாடு, வைட்டமின்கள் குறைபாடு, வயதாவதற்கு முன்னரே தோல் சுருங்குதல், மன அழுத்தம், கேன்சர், தைராய்டு போன்ற பல பிரச்சனைகள் இருந்தாலும் இவ்வகை கருவளையம் ஏற்படும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். நாம் வெளியில் செல்லும் பொழுது கண்களை சுற்றியுள்ள மென்மையான தோல் பகுதியை சூரிய ஒளி படாமல் பராமரிக்க சன்ஸ்கிரீன், சன்கிளாஸ்களை பயன்படுத்தலாம். அதேபோல் உடலை எப்பொழுதும் நீரேற்றமாக வைத்துக்கொள்ள அடிக்கடி அதிகளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது. கண்களை சுற்றிலும் ஏற்படும் கருவளையங்களை நீக்க பல்வேறு வீட்டு வைத்தியங்கள் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ முறைகள் பின்பற்றப்பட்டாலும் அதன் தீவிரம் குறையாமல் அதிகமாகவே இருக்கும் பட்சத்தில் தோல் மருத்துவரின் ஆலோசனை பெற்று அதற்கேற்ற மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள விரைவில் தீர்வு கிட்டும்.